வணக்கம். இன்றைக்கு முடக்கத்தான் கீரை பொடியின் அற்புத மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். உடலிற்கு அதிக ஆரோக்கியம் தரக்கூடிய கீரைகளில் ஒன்று முடக்கத்தான் கீரை. இது உடலில் எலும்பு தொடர்பான பாதிப்புகள் முதல் பல நோய்களை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. முடக்கத்தான் கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், பாஸ்பரஸ், விட்டமின்கள், தாதுச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள், முக்கிய அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளன. இது முடக்குவாதத்தை போக்குவதால் முடக்கறுத்தான் என்று அழைக்கப்படுகிறது. இந்த முடக்கற்றான் கீரையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து பயன்படுத்தி வரலாம் அல்லது நாட்டு மருந்து கடைகளில் இதன் பொடி கிடைக்கும், வாங்கி பயன்படுத்தலாம். இந்த முடக்கத்தான் கீரை பொடியை அரை தேக்கரண்டி அளவு எடுத்து ஒரு டம்ளர் அளவு வெதுவெதுப்பான நீரில் கலந்து அருந்தி வரலாம். மேலும் இப்பொடியை சூப், ரசம், சாம்பார் போன்றவற்றில் கலந்தும் உணவில் சேர்த்து கொள்ளலாம். இதை அதிக உடற்சூடு மற்றும் பித்தம் அதிகம் இருப்பவர்கள் மட்டும் அளவுடன் பயன்படுத்தி வருவது நல்லது. முடக்கத்தான் கீரை பொடியை பயன்படுத்தி வருவதால் கிடைக்கும் சிறந்த 15 நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. முடக்கற்றான் கீரை உடலில் உள்ள அதிக வாதத்தை குறைத்து கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இப்பொடியை எடுத்துக்கொள்வதால் உடலில் ஏற்படும் வாதம் தொடர்பான நோய்களை குறைக்கச் செய்யும். 2. எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிறந்த நிவாரணம் தரக்கூடியது முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை மற்றும் முருங்கைக்கீரை இரண்டையும் பொடி செய்து சம அளவாக கலந்து கொண்டு இதில் ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து வெதுவெதுப்பான நீரில் கலந்து தினமும் அருந்தி வந்தால் மூட்டு மற்றும் எலும்பு இணைப்புகளை வலுப்படுத்தும். கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி போன்ற எலும்பு தொடர்பான பாதிப்புகள் குறையும். எலும்பு தேய்மானத்தை குறைக்கச் செய்யும். எலும்புகளின் ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்கும். அது மட்டும் இன்றி மூட்டு வலி, முழங்கால் வலி போன்ற எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு முடக்கத்தான் கீரையை விளக்கெண்ணெயில் வதக்கி அதை வெதுவெதுப்பான சூட்டில் வலியுள்ள இடங்களில் வைத்து இரவு நேரத்தில் கட்டி வர வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் இன்னும் விரைவிலேயே சிறந்த பலன் கிடைக்கும். 3. முடக்கத்தான் கீரையில் வலி வீக்கங்களை குறைக்கும் பண்புகள் அதிக அளவு நிறைந்துள்ளது. இப்பொடியை எடுத்துக்கொள்வதால் உடலில் ஏற்படும் வலி, வீக்கங்கள், உள்ரணம், உடல் அசதி போன்றவற்றை தடுத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. 4. முடக்கத்தான் கீரை வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும் தன்மை கொண்டது. இப்பொடியை எடுத்துக்கொள்வதால் அஜீரணம், வாய்வு தொல்லை, வயிற்றுப் பொருமல், மலச்சிக்கல், மூலம் தொடர்பான பிரச்சனைகளை குறைத்து வயிறு மற்றும் குடல் பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. 5. யூரிக் அமில பாதிப்புகள் அதிகரிப்பதை தடுக்கும் ஆற்றல் முடக்கத்தான் கீரையில் அதிக அளவு நிறைந்திருப்பதால் இப்பொடியை எடுத்துக்கொள்ளும் பொழுது யூரிக் அமிலம் உடலில் தேங்குவதை தடுத்து அதனால் ஏற்படும் வலி, வீக்கங்களை போன்றவற்றை குறைக்கிறது.
6. முடக்கத்தான் கீரையில் கிருமிகளை எதிர்க்கும் பண்புகள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. முடக்கத்தான் கீரை பொடியுடன் ஒரு சிட்டிகை அளவு மிளகுத்தூள் சேர்த்து வெந்நீரில் கலந்து தினமும் அருந்தி வந்தால் சளி, இருமல், காய்ச்சல், உடல்வலி, அசதி, ஒற்றை தலைவலி போன்றவை குறையும். நுரையீரல் பாதிப்புகளை குறைக்கச் செய்யும். உடல் உள் உறுப்புகளை பலப்படுத்தும். 7. ஆண்கள் முடக்கத்தான் கீரை பொடியை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் ஆண்மை குறைபாட்டை சரி செய்ய உதவும். 8. முடக்கத்தான் கீரை பொடியுடன் சிறிதளவு சுத்தமான மஞ்சள் தூள் சேர்த்து நீர்விட்டு குழைத்து அடிபட்ட காயங்கள், புண், வீக்கம், தோல் தொடர்பான பாதிப்புகளின் மீது பூசி வரும் பொழுது இப்பிரச்சனைகள் குணமாகும். 9. உடலில் புற்றுநோய் செல்களை எதிர்க்கும் பண்புகள் முடக்கத்தான் கீரையில் நிறைந்துள்ளன. இந்த முடக்கத்தான் கீரை அல்லது இதன் பொடியை எடுத்துக்கொள்வதால் உடலில் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது, புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. 10. பெண்கள் முடக்கத்தான் கீரை பொடியை எடுத்துக்கொள்வதால் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்று வலி, உடல் வலி போன்றவற்றை குறைக்கச் செய்யும். மாதவிடாய் சுழற்சியை சீராக்க உதவும். கருப்பை ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். 11. இப்பொடியை எடுத்துக்கொள்வதன் மூலம் வயிற்றுப்புழுக்கள், குடற்புழுக்களை படிப்படியாக வெளியேற்றும். 12. முடக்கத்தான் கீரையில் நிறைந்துள்ள விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் இரத்த வெள்ளையணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. 13. முடக்கத்தான் கீரை பொடியானது மூளை, கண்கள் மற்றும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. 14. குழந்தை பெற்ற பெண்கள் பிரசவத்திற்கு பிறகு இப்பொடியை உணவில் சேர்த்துக் கொள்வதால் கருப்பையில் உள்ள நச்சுக்கள் வெளியேறுவதற்கும் உடற்சோர்வு, எலும்பு பலவீனம் போன்றவற்றையும் தடுக்கும், உடலுக்கு வலிமையை தரும். 15. சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் உள்ளவர்களும் முடக்கத்தான் கீரை பொடியை எடுத்துக்கொண்டால் இதன் பாதிப்புகளை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்கும். இவ்வாறு இன்னும் உடலிற்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய சிறந்த mooligai முடக்கத்தான் கீரை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.